நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனடியாக வரும். சரிங்களா? இப்போ இப்போ நான் பாருங்கள், இப்போ நான் வந்து சொருகிட்டு வந்திருக்கேன். இந்த ஃபஸ்ட்டு நம்ம சொன்ன அந்த மூணு நாட்டை போட்டு முடிச்சுட்டு இதில் வச்சு நான் சொருகியிருக்கேன். மறுபடியும் நம்ம இந்த அஞ்சு கோணத்துக்காக ஒரு நாட் போட்டோம்ல, அந்த லைனையுமே நான் வந்து நாலு பக்கமும் சொருகிட்டு வந்துட்டேன். தெரியுதுங்களா? எவ்வளோ அழகாக நமக்கு வந்து ஃபினிஷிங் கிடச்சிருக்கு பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு மூணு ஒயர் வந்து நாலு பக்கமும் மூணு மூணு ஒயர் போகும். சரிங்களா? இப்போ இந்த மூணு மூணு ஒயரையும் நம்ம சேர்த்தி நாட் போட்டு இப்போ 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 எப்படி நம்ம வந்து இதில் ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு சொருகணும், அதே மாதிரி தான் நம்ம சொருகணும். பாருங்கள், இப்போ இப்படி இருக்கும், பார்த்துக்கோங்க. இதிலேருந்து நம்ம நாட் போடுறோம். இந்த அதாவது இந்த பக்கம் ஒரு நா ஒரு ஒரு நாட்டு வருதா, இந்த நாட்டையும் இந்த மூணு இதுலையும் போட்டுட்டு நம்ம ஆப்போசிட் ஆப்போசிட் சொருகிடணும். கொஞ்சம் டைட்டாக போடுங்க, அப்போ தான் இது கரெக்டாக அழகாக இருக்கும். இப்போது ரெண்டாவது நாட் போடுறோம், மூணாவது நாட்டு போட்டுட்டு இப்போ இந்த ஒயருக்கு பார்த்தீங்களா ஆப்போசிட்டில் இந்த ஒயரை நம்ம ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு சொருகணும். இது வந்து நீங்கள் இப்படி கூட சொருகிக்கலாம். உங்களுக்கு எப்படி இது வந்து சௌரியமோ அந்த மாதிரி சொருகிக்கோங்க. ஆப்போசிட் ஆப்போசிட் நம்ம சொருகணும், அவ்வளோதான். சரிங்களா? இதே மாதிரி தான் நம்ம இந்த மீதி இருக்கிறதையும் நம்ம சொருகணும். தெரியுதா நான் சொல்கிறது? இப்போ வந்து நம்ம இங்கே வந்து மூணு நாட் போட்டோம் பாருங்கள். இப்போது நம்ம இந்த மூணு நாட் போட்டு முடிச்சுட்டு நம்ம இப்படி ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு சொருகணும். இதே மாதிரி தான் லைனாக இந்த மூணு இந்த இங்கே இருக்கிற மீதி ஒயரையும் நாட் போட்டு நம்ம சொருகிட்டு வந்துடணும். இது சொருகி முடிச்சுட்டு பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு இப்படி உள்ளே சொருகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இது வந்து நம்ம இப்படி உள்ளே விட்டு சொருகிறதுக்கு, நான் ஃபஸ்ட்டு சொல்லி கொடுத்த மாதிரி சொருகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் இப்படி ஆப்போசிட் ஆப்போசிட் வச்சுட்டு பாருங்கள், இதை வந்து இப்படி விட்டுருங்க. இப்படி இதுக்குள்ளே விட்டு ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு எடுத்துருங்க. அதாவது நான் சொல்கிறது இந்த இது நாட்டுக்குள்ளே விடாமல் இங்கே இருக்குது பார்த்தீங்களா இந்த இடம், இந்த இடத்துக்குள்ளே விடுங்க. ஒயரை வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் கட் பண்ணாமல் போட்டுட்ருக்கேன் பாருங்கள். இப்படி சொருகிக்கோங்க. இது கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் வந்து ஊசி வந்து யூஸ் பண்ணணும். ஊசி யூஸ் பண்ணோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா?
பாருங்க, நான் எப்படி சொருகிக்கன்னு தெரியுதா? இந்த மாதிரி சொருகிக்கோங்க. ஏன்னா இது வந்து கீழ்ப்பக்கம் போயிடும், அடிபாகத்தில் போயிருங்கிறனால இது வந்து உங்களுக்கு அவ்வளோக்கா தெரியாது. இதை வந்து நீங்கள் இந்த பக்கம் இருக்குது பாருங்கள், இதுக்குள்ளே விட்டுருங்க. அதையும் நான் வந்து காமிச்சிடுறேன் பாருங்கள். இப்படி விட்டு நீங்கள் ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு சொருகிருங்க. இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் இது அப்படியே ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு சொருகிடணும். ஃபுல்லாக சொருகி முடிச்சுட்டு பார்க்கலாம். ஃபுல்லாகவே சொருகிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மூணுக்கு மூணு ஒயர் இருந்துச்சுல்ல, அதை பூராமே நான் வந்து அடியில் சொருகிட்டு வந்துட்டேன். ஃபினிஷிங் வந்து நல்லா அழகாக வந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் சொருகிக்கோங்க. அடுத்தது இப்போ நம்ம இந்த க இந்த கதவு இருக்கும்ல, இந்த கதவுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மூடி மாதிரி வரும். அந்த மூடி வந்து நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மூடிக்கு ஒன்றரை அடியில் எடுத்துக்கோங்க. கருப்பு கலர் ஒயர் ஒன்றரை அடியில் எடுத்துக்கோங்க. ஒன்றரை அடியில் நாலு ஒயர் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து கீழே அந்த கதவுன்னு சொல்லுவோம், சரிங்களா? இப்போது இதில் பாருங்கள், எந்த இடத்துல நான் சொருகிறேன்னு பார்த்துக்கோங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, சரிங்களா? அஞ்சு நாட்டு இருக்குல்ல, அந்த அஞ்சு நாட்டுக்கு பக்கத்து நாட்டு இந்த பக்கம் இங்கே பாருங்கள், இந்த இடம் இருக்குது. இந்த ஓரத்துலேருந்து இந்த ஓர இந்த ஒரு நாட்டுக்குள்ளே நான் சொருகி எடுக்கிறேன். ஒரு நாட்டு நான் ஒரு ஒயர் வந்து சொருகியாச்சு. அடுத்தது இன்னொரு ஒயர் எடுத்துக்கலாம். இன்னொரு ஒயரை எடுத்து இங்கே பாருங்கள், இதுக்குள்ளேயே சொருகக்கூடாது. நம்ம ஏற்கனவே ஒரு ஹோலில் விட்டுருக்கோம்ல, அந்த ஹோலில் விடாமல் பக்கத்து ஹோலில் விட்டு அடுத்த ஹோல் வழியாக எடுக்கணும். அப்போ ரெண்டு ஒயர் ஆச்சா? அதே மாதிரி நம்ம நாலு ஒயரையும் நம்ம எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், அடுத்த ஹோல் வழியாக விட்டு அதுக்கு அடுத்த ஹோல் வழியாக எடுக்கணும். இப்போது நாலாவது ஒயரு இந்த லாஸ்ட்டில் நம்ம இந்த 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 நாட்டு வழுக்க எடுத்தோம்ல, அந்த மாதிரி எடுத்துக்கணும். மொத்தம் வந்து நாலு ஒயரு. இப்போது இதை வந்து நீங்கள் சரிசமமாக வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு ஒயரையும் நம்ம சரிசமமாக வச்சுக்கலாம். சரிசமமாக வச்சுட்டு நாட் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ரன்னிங் ஒயர் எடுத்துக்கிறேன். ரன்னிங் ஒயர் எடுத்துகிட்டு கொஞ்சம் சொருகிற அளவாக விட்டுருங்க. விட்டுட்டு நாட் போடணும். தெரியுதா? நான் கீழே வச்சே நான் போடுறேன். நமக்கு இந்த ரெண்டு ஒயரும் சரிசமமாக வச்சுட்டு நீங்கள் நாட் போடணும். அது வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி இருக்கிற எல்லா ஒயர்லேயுமே நாட் போட்டு வரணும். ஒரு மூணு வரிசை வளர்த்திக்கலாம். மூணு வரிசை இந்த மாதிரி போடணும். இந்த ரெண்டாவது ஒயரையும் சரிசமமாக வச்சுட்டு நீங்கள் நாட் போடுங்க. கையில் வந்து டைட் பண்ணி பிடிச்சிக்கோங்க. அப்படியே லைனாக அதுக்கு அடுத்த ஒயரு அடுத்த ஒயருன்னு சொல்லிட்டு நம்ம நாட் போடணும். டைட்டாக போட்டுக்கணும். பாருங்கள், இப்போ இது அடுத்தது சரிசமமாக வச்சுக்கலாம். சரிசமமாக வச்சுட்டு நாட் போட்டுக்கலாம். உங்களுக்கு தெரியுதா? கையில் வந்து ஒயரை வந்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு கரெக்டாக பொறுமையாக நாட் போடுங்க. ஃபஸ்ட்டு லைன் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக நம்ம போடணும். அடுத்தது லாஸ்ட்டு நாலாவது ஒயரு. இப்போ ஒரு நாட் போடுறோன்னா இன்னொரு ஒயர் இப்படி கையில் வச்சு அமுத்திக்கோங்க. அமுத்திட்டு ஃபஸ்ட்டு not போட்டுருங்க. இப்போ அடுத்தது போட்டுட்டு சொருகிற அளவாக ஒயரை விட்டு கட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம ஒரு வருஷம் போட்டிருக்கோம், இன்னும் ரெண்டு வருஷம் போடணும். இது வந்து நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. நீங்கள் இதுக்கு ஒன்றரை அடி எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும்.
இதில் வந்து நம்ம மொத்தம் மூணு லைன் போடுவோம். இந்த மூணு லைனும் நான் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இப்போ அப்புறமா அதுக்கப்புறம் இங்கே நம்ம போடுவோம். இதே மாதிரி தான் நம்ம போடுவோம். ஓகேவா? இப்போது ஒயரை வந்து கட் பண்ணிக்கலாம். அடுத்து இன்னொரு லைன் போடுறேன். பாருங்கள், இப்போது மூணாவது லைனையும் நம்ம போட்டு முடிச்சிட்டோம். நான் இது எதுக்கு வந்து உங்களுக்கு மூணு லைன் போட்டு காமிக்கிறேன்னா, நம்ம எப்படி சொருகணுங்கிறது நான் காமிச்சிட்றேன், அதுக்காக தான். இப்போ பாருங்கள், நம்ம மூணு லைன் போட்டு முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் இந்த சைடில் இருக்க ஒயரை பூராமே நம்ம இப்படி தான் சொருகுவோம். இதே மாதிரி நீங்கள் சொருகிக்கோங்க. சொருகி முடிச்சுட்டு இந்த ஒயர் இருக்குல்ல, இந்த இப்படி நேராக போகிற ஒயர் நான் ஏன் இவ்வளோ விட்ருக்கேன்னா பாருங்கள், நம்ம அந்த கிரீடத்துக்கெல்லாம் சொருகியிருப்போம். அதே மாதிரி இந்த ஆப்போசிட் ஒயருக்குள்ளார விட்டு அதுக்கப்புறம் இந்த ஹோல்ஸ்குள்ளே விட்டு மேலே எடுத்துட்டு மறுபடியும் இந்த ஹோல்ஸ்குள்ளே விட்டு எடுக்கணும். அப்போ வந்து உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு பிரிஞ்சும் போகாது சீக்கிரமாக, சரிங்களா? ஏன்னா நம்ம ரெண்டு நாட்டில் மட்டும் சொருகணும்னா எப்படியும் அது வந்துருங்கிறனால நான் இந்த ஐடியா நான் வந்து பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு தெரியும்ல, இதே மாதிரி நீங்கள் சொருகிட்டு வந்துடுங்க, சரிங்களா? இதை நான் சொருகிடுறேன். இப்போது மேலே போடுறதுக்கு பார்க்குறேங்க. மேலே போடுறதுக்கு அதே மாதிரி நான் ஒன்றரை அடியில் எடுத்துக்கிறேன். ஒன்றரை அடியில் மூணு ஒயர் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே பிளாக் கலரில் எடுத்துக்கோங்க.
பாருங்கள், மூணு ஒயர் நான் எடுத்திருக்கேன். ஒன்றரை அடியில் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கீழே இந்த டோருக்காக போட்டது வந்து நம்ம இந்த இந்த இதில் நம்ம போட்டோம் இல்லையா, இந்த நாட்டில் போட்டோம். இப்போ அந்த நாட்டில் போட வேணாம், சென்டரில் இருக்க சென்டரில் இருக்க நாட்டில் மட்டும் போடணும். இங்கே பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு இங்கேருந்து எடுத்து இங்கே எடுத்தோம். இப்போது இந்த உள்ளார இந்த அஞ்சு இருக்குல்ல, அஞ்சு நாட்டு, அதில் வந்து அந்த அஞ்சு நாட்டில் வந்து நம்ம எடுக்கணும் ஒயரை. இப்போது ஒரு ஒயர் எடுத்தாச்சு. இப்போ இந்த ஒயர் எப்படி சொருகணுங்கிறதுக்காக நான் வந்து இதை காமிக்கிறேன். அடுத்ததில் நம்ம அடுத்த ஹோல்ஸ் வழியாக விட்டு எடுக்கணும். நம்ம அதில் கீழே எப்படி எடுத்தோம் அதே மாதிரி தான் இதில் எடுக்கணும். நம்ம வந்து இதில் மூணு ஒயர் மட்டும் வரும். பாருங்கள், இப்படி எடுத்தாச்சு. ஓகேவா? இதையும் அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு லைன் மட்டும் போட்டுக்கலாம். ரெண்டு லைன் போட்டு சொருகிட்டு வந்துடலாம். உங்களுக்கு புரிஞ்சதில்ல நான் எப்படி போட்டிருக்கேன்னு பாருங்கள். போட்டு முடிச்சிடலாம். இப்போது கதவும் பாருங்கள், நான் வந்து போட்டு வந்துட்டேன். கதவு பார்த்திங்கன்னா இப்போ இந்த இடத்துல வந்து அஞ்சு நாட்டு இருக்குது, சரிங்களா? அஞ்சு நாட்டுக்கு நம்ம விட்டுருக்கோம். நான் வந்து ஆறு நாட் போட்டிருக்கேன். தனியாக போடும்போது இது வந்து டைட்டாக இருக்கும், அஞ்சு நமக்கு செட் ஆகாதுங்கிறனால இந்த இடத்துல அஞ்சு விட்டுருக்கோமா, நம்ம ஆறு நாட் போட்டிருக்கோம். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இந்த பக்கம் ஏழு வருஷம் நம்ம போட்டிருப்போம். ஆனால் நான் எட்டு போட்டிருப்பேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, சரிங்களா? எட்டு போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து இது கூட ஒயரை வச்சு இந்த இடத்துல வந்து சுற்றி சுற்றி நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். போட்டு சொருகிடுறோம். இப்போ நமக்கு இந்த கதவு ரெடி ஆயிடுச்சு. நான் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மேக்னெட் தான் வைக்க போகிறேன். மேக்னெட் பட்டன் தான் வைக்க போகிறேன். உங்களுக்கு வந்து இந்த மேக்னெட் பட்டன் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல வந்து இந்த பூ மாதிரி வைப்போம்ல, அதெல்லாம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சப்போஸ் மேக்னெட் பட்டன் இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. பூ மாதிரி வச்சுட்டு இந்த இடத்துல சின்ன ஒரு கைப்பிடி மாதிரி போட்டுக்கோங்க. கதவுமே நான் வந்து ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ரெண்டும் வந்து போட்டு முடிச்சுட்டு இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இன்னும் இதுக்கப்புறம் இன்னும் ஒரே ஒரு ஸ்டெப்பு தான் இருக்குது. அந்த ஸ்டெப்பு போட்டு முடிச்சிட்டோம்னா நமக்கு அழகான postbox ரெடி ஆயிரும். ஃபஸ்ட்டு போட்டது பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக போட்டிருப்பேன். நான் வந்து அதை காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இதை போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம்.
நான் வந்து இந்த ரெண்டெண்ணம் போட்டுட்டு சொருகிட்டு வந்துட்டேன். எப்படி எவ்வளோ ஃபினிஷிங் அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி சொருகி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம இந்த கதவு இந்த கதவுக்கு பாருங்கள், நான் போட்டேன்னு சொன்னேன்ல, இது எப்படி வந்து ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து இந்த சைடு வந்து எட்டு போட்டிருப்பேன், இந்த பக்கம் ஆறு போட்டிருக்கேன். இடையில இந்த நாலு வரும்ல, இந்த நாலு இந்த பக்கம் ரெண்டு நாட்டையும் இந்த பக்கம் ரெண்டு நாட்டையும் விட்டுட்டு சென்டரில் நாலு நாட்டில் மூணு லைன் போட்டிருக்கேன். இது வந்து நம்ம இப்படியே நம்ம வச்சுக்கிறதுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல. இப்போ இது எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இப்போது நம்ம இப்படி வைக்கிறோம். ஒன்றரை அடியில் ஒயர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பாருங்கள், இது சில பேர்த்துக்கு தெரியாது, அவங்களுக்காக இந்த மாதிரி ஹோல்ஸ்குள்ளே வழியாக விட்டுட்டு இதை வந்து நீங்கள் இப்படியே ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு சொருகிருங்க. சரிங்களா? இதை நம்ம ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு சொருகிடணும். இப்போ இதை வந்து இன்னொரு இருக்குல்ல, இதை வந்து அடுத்து இந்த கதவோட ஹோல்ஸ்குள்ளே விட்டுட்டு நம்ம இந்த சைடு ஒரு நாட்டு இருக்குது பாருங்கள், இந்த சைடு வழியாக விடணும். தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு ஹோல்ஸ் வழியாக விட்டு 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 நீங்கள் எடுத்துட்டு கடைசியில் நம்ம அதை நாட் போட்டுடணும், சொருகி விட்டுறணும். சரிங்களா? இது மாதிரி தான் வந்து கதவு வந்து நான் சொருகணும். இது நீங்கள் வந்து பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இது எப்படி சொருகிறதுன்னு காமிக்கிறதுக்காக நான் வந்து இந்த வீடியோ போடுறேன். இதை நான் காமிக்கிறேன். நம்ம அடுத்து இன்னும் இன்னும் ஒரே ஒரு ஒர்க் மட்டும் தான் நம்ம பண்ணுவோம். அது பண்ணிட்டோம்னா நமக்கு postbox ரெடி ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெண்டு அடியில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ரெண்டு லை ரெண்டு தடவை நம்ம போடுற மாதிரி இருக்கும். நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி தான் போடணும். நீங்கள் வந்து இது நான் இது வரைக்கும் சொருகியிருக்கேன், நீங்கள் இது வரைக்கும் சொருகணும். சொருகிட்டோம்னா நமக்கு கதவு ரெடி ஆயிரும். சரிங்களா? இதை நான் சொருகிக்கிறேன். இப்போ இன்னொரு வேலையை மட்டும் நம்ம பார்த்துடலாம். பாருங்கள், இது வந்து மேல் சைடு. மேல் சைடில் இந்த அஞ்சு கோணம் நம்ம போட்டிருக்கோம்ல, இந்த அஞ்சு கோணத்துக்கு கீழே பாருங்கள், இந்த அஞ்சு கோணத்தில் நம்ம வந்து ரன்னிங் ஒயரை வச்சு நாட் போட ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். ஓகேவா? மேலே வந்து இதை போட்டு முடிச்சுட்டு ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம நாட் போட ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். ஒன்று ரெண்டு ரெண்டு லைன் முடிச்சதுக்கு அப்புறமா இந்த மூணாவது லைன் வருதுல்ல, இந்த மூணாவது லைனுக்கும் மேலே நம்ம வேணால் இப்போ வந்து ரெட் கலர் ஒயரு நம்ம நிறையா வந்து இந்த இடை இதுக்காக நம்ம கட் பண்ணியிருப்போம்ல, அதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒயர் வந்து நிறையா நமக்கு கிடச்சிருக்கும். இதில் வந்து நீங்கள் ஒன்றரை அடி எடுத்துக்கோங்க. நம்ம இதுக்கு எடுத்தோம்ல அதே மாதிரி ஒன்றரை அடியில் ரெட் கலர் எடுத்துக்கோங்க. நான் வந்து பிளாக் கலரில் தான் அந்த மேலே இது போட்டேன், அது வந்து கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி இருக்குது. ரெண்டாவது வந்து அந்த மாதிரி பிளாக் கலரில் போடுறது வந்து அது இன்னொரு வகையான இன்னொரு கேரளான்னு நினைக்கிறேன், அங்கே தான் அந்த மாதிரி பாக்ஸ் இருக்கும். நம்ம கோயம்புத்தூர் தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? ரெட் கலரில். இப்போ நம்ம பார்த்துக்கோங்க, இந்த அஞ்சு கோணம் வருது. அதில் ஒரு லைனு, ரெண்டு லைனு, ரெண்டு லைன் முடிச்சுட்டு மூணாவது லைனில் நம்ம இங்கே எப்படி எடுத்தோம் அதே மாதிரி இந்த ஒயரை விட்டு விட்டு ஃபுல்லாக எடுக்கணும். மொத்தம் பதினாலு வரும். சரிங்களா? பதினாலுன்னு எடுக்கணும். இப்போது நம்ம ஒரு ஒயர் எடுத்துட்டோம். அடுத்து அதே ஹோல்ஸ்குள்ளே விடாமல் அடுத்த ஹோல்ஸில் விட்டு இந்த பக்கம் எடுக்கணும். இப்படியே வந்து நீங்கள் ஃபுல்லாக எடுத்துட்டு இங்கே நாட் போட்டிருக்கோம்ல, அதே மாதிரி ரெண்டு வருஷம் போடுங்க. ரெண்டு வருஷம் போட்டுட்டு நான் எப்படி இந்த இது சொருகியிருக்கேன் இதே மாதிரி இங்கேயும் சொருகணும் ஃபுல்லாக. புரிஞ்சுதுங்களா நான் சொல்கிறது? ரெண்டாவது வரிசையில் போட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரி நம்ம இந்த லைனில் ஃபுல்லாக போட்டுக்கணும். போட்டுட்டு ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம நாட் போடணும். இப்போ தெரிஞ்சுங்களா? இப்போ ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம ஃபுல்லாகவே நாட் போட்டுட்டு இந்த மாதிரி ரெண்டு லைன் போட்டு முடிக்கணும். ரெண்டு லைன் போட்டு முடிச்சுட்டு நான் ஃபுல்லாக சொருகிட்டு காமிக்கிறேன். நமக்கு அவ்வளோதான், தபால் பெட்டி ரெடி ஆயிரும். நான் இது போட்டு முடிச்சுட்டு காமிக்கிறேன். நான் வந்து ரெண்டு ரெண்டு லைன் போட்டு முடிச்சுட்டு நான் எப்படி சொருகியிருக்கேன்னு பார்த்தீங்களா? இதே மாதிரி சொருகிட்டேன். இப்போ நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா நான் வந்து குச்சி சொருகியிருப்பேன், அதாவது தென்னங்குச்சி. ஏன்னா நம்ம ரெண்டு இது போட்டோடனே இந்த மாதிரி அமுந்துக்கும். சரிங்களா? நம்ம மூணு போட்டோம்னா இது வந்து கொஞ்சம் எக் எக்ஸ்ட்ரா தெரிகிற மாதிரி இருக்கும். மூணு லைன் போட்டோம்னா எக்ஸ்ட்ரா வரும், இது வந்து தெரியாமல் மறைஞ்சிருங்கிறனால நமக்கு பர்ஃபெக்டாக வரணுங்கிறனால நான் வந்து ரெண்டு இதில் போட்டிருப்பேன். ரெண்டு லைன் போட்டுட்டு இப்போ பாருங்கள், கொஞ்சம் அப்படியே ரெண்டு ரெண்டு இதுக்கு அழகாக நான் வந்து தெரியுதா தென்னங்குச்சி சொருகியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் தென்னங்குச்சி சொருகிட்டு இது இப்படி வச்சிட்டிங்கன்னா அது கொஞ்சம் அப்படியே தூக்குன மாதிரி இருக்கும். தெரியுதா? நமக்கு இப்போ பர்ஃபெக்டான postbox ரெடி ஆயிடுச்சு. நன்றி உறவுகளே.